ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துக்கிட்டு எத்தனை நாள் தான் பொறுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக டென்ஷன் ஆயிடுறாங்க. நமக்குன்னு ஒரு சுயமரியாதை இருக்குது. அந்த சுயமரியாதையை காப்பாற்றிக்கணும்னா நம்ம ஒரு வேலைக்கு போகணும், ஒரு வெட்டிக்கு போகணும், நம்மளுடைய சுயமரியாதையை காப்பாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அது எல்லாத்தையும் கெடுக்கிற விதமாக இந்த ரஞ்சிதா வந்துக்கிட்டு ஓவரா சீனை போட்டுங்கிறாங்க. அதனால தான் ரொம்ப டென்ஷன் ஆனவங்க வந்துக்கிட்டு ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் வெளு வெளு வெளுத்துடுறாங்க. அப்படின்னா கேள்விதான் கேட்கறாங்க, அடிக்கவெல்லாம் இல்லை. ஆனாலும் அதை வந்து ஒண்ணுக்கு ரெண்டா வந்து வீட்டுல சொல்லிவிட்டு வீட்டுல மல்லியை பயங்கரமா திட்டு வாங்க வச்சுருக்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜய் இருந்துகிட்டு பயங்கரமா பேசினுக்கிறாரு. நீ எவ்வளவு தைரியம் தான் என் அக்காவையும் ரஞ்சிதாவையும் இப்படி எல்லாம் கேவலமா பேசியிருப்போம், உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும், உனக்கு யாரு இந்த தைரியத்தை கொடுத்தது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா திட்டிட்டு இருக்க. ஹலோ, முதல்ல வாயை மூடுங்க, முதல்ல என்ன நினைச்சுன்னு தெரியாம ஓவரா பேசினுக்காதீங்க. உங்களுக்கு என்ன தெரியும், அவங்க ரெண்டு பேரும் நான் அவங்க ஆஃபீஸ்க்கு அவங்களுடைய ஆஃபீஸ்ன்னு தெரியாம தான் இன்டர்வியூ போனேன். ஆனா அவங்க என்ன மரியாதை நடத்தினாங்களா, எனக்கு தகுதி இல்லைன்னு அவங்களுக்கு எப்படி தெரியும்? நான் படிச்சதுக்கும் என்னுடைய வேலையும் எல்லாத்தையும் அவங்க பார்த்துட்டு நான் செய்யற வேலை சரியா இல்லைன்னா தான் அவங்க எனக்கு குறை சொல்லியிருக்கணும். அது எதுவும் இல்லாம நான் போன உடனே என்னை அசிங்கப்படுத்தி வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. அதுவும் எப்படி அந்த ஆஃபீஸில் இருக்கிற அத்தனை எம்ப்ளாயிஸ் முன்னாடி எனக்கு எவ்வளோ அசிங்கமா இருந்திருக்கும். அதை பத்திலாம் உங்களுக்கு எந்த கவலையும் இல்லைன்னா அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஆனா என்ன வந்து அவங்க தப்பா தப்பா பேசவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சில வச்ச மாதிரி பேசிடுறாங்க. போதும், அதோட வாயை மூடு, நீ வந்து எங்க வீட்டுல இருக்கிறன்றது முதல்ல தெரிஞ்சுக்கோ. நீ வந்து நான் கல்யாணம் பண்ணி கூட்டு வந்த பொண்ணு இல்ல, நீயா தான் வந்த எங்க வீட்டுக்கு, சும்மா வந்து இந்த மாதிரி டிராமாலாம் பண்ணிருக்காத சரியானதும் நானா தான் வந்தேன், இருந்தாலும் அதுக்கு ஒரு அவசியம் இருந்துச்சு. நான் வந்து உங்க பொண்ணை பாத்துக்கிறதுக்காக தான் இந்த வீட்டுக்கு வந்தேனே தவிர என்னுடைய சுயநலத்துக்காக நான் வரல. இதுக்கு மேலே ஓவரா பேசுறீங்க, உங்களுக்கு அவ்வளவுதான் மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசி விடுறாங்க. என்ன நீ விட்டா ஓவரா பேசினிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் முத்தி போக அதுக்கப்புறம் சட்டையை பிடிச்சி நாலு கேள்வி சர சர சரன்னு கேக்குறாங்க. என்ன தைரியம் தான் நீங்க இவ்வளவு ஓவரா பேசுறீங்க, நான் என்னை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும், எதுக்காக இவ்வளவு ஓவரா பேசுங்கிறீங்க? நான் வந்து உங்களை வந்து முதல்ல என் வீட்டுக்கு கூட்டு போங்க, என்னை வந்து பாத்துக்கோங்க, எனக்கு சம்பளம் கொடுங்க, எனக்கு வந்து நல்லா துணிமணி வாங்கி கொடுங்க, பணம் கொடுங்க அப்படின்னு ஏதாச்சும் கேட்டனா எதுவுமே கேட்க கிடையாது. நீங்களா தான் வந்தீங்க, உங்க பொண்ணை பாத்துக்கணும் என்னை கூட்டு வந்தீங்க. கடைசியில என்னை வந்து அசிங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும். என் வாழ்க்கையை கெடுத்ததே நீங்க தான். இனிமே என்னால வேற எந்த வீட்டுக்கும் கல்யாணமும் பண்ணிட்டு போக முடியாது, யாரோடையும் வாழவும் முடியாது, எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சு நான் உங்களுடைய ஒய்ஃப் தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேரோட நான் எப்படி நிம்மதியா வாழ முடியும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கேள்வி மேல கேள்வியை கேட்கறாங்க. அதையெல்லாம் கேட்டா நம்ம விஜய்க்கு மூஞ்சில அடிச்ச மாதிரி இருக்கு, என்னடா அவ இப்படி பேசிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு மேலே உங்க அக்கா பேச்சை கேசு பேச்சை கேட்டுட்டு என்ன வந்து அசிங்கப்படுத்துனீங்க, அதுக்கப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன், போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறது உறுதியாயிடும், அதுக்கப்புறம் எல்லார் மேலேயும் நான் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவோம், அதுக்கப்புறம் நீங்களே வந்து என் காலில் வந்து கெஞ்சினாலும் நான் கேஸை வாபஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்னிங் கொடுத்துட்றாங்க. என்னடா இது இவ்வளோ இப்படி பேசுறா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஷாக் ஆயிருது. இருந்தாலும் என்ன பண்றது, மல்லி இப்படி எல்லாம் பண்ண மாட்டா அப்படின்ற ஒரு சின்ன நம்பிக்கையில அமைதியா இருக்காங்க. இதுக்கு மேலே நீங்க ஓவரா பேசுனீங்க, அதுக்கப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ அமைதியா உள்ள போயிடுறா. அதுக்கப்புறம் ராஜேஷ் வந்துட்டு என்ன விஜய் நீ வந்து சரியில்லை, இவ வந்து இவ்வளவு ஓவரா பேசுறன்னா அதுக்கு காரணமே நீ தான், அவளுக்கு அவ்வளவு இடம் கொடுத்து வச்சிருக்க, இதுக்கு மேலேயும் அவளுக்கு இடம் கொடுத்தேன்னு வச்சுக்கோங்க அவ தலைக்கு மேல ஏறி உட்காந்துக்குவா பாத்துக்கோ, அதனால இவகிட்ட கொஞ்சம் உஷாரா இரு, இல்லைன்னு வச்சுக்கோங்க இவளை நம்மள சாப்பிட்டு முழுங்கி மென்னு தின்றுவா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஏத்தி விட்டுருக்கா. அக்கா போதும், இதோட இந்த பேச்சை நிறுத்து, சும்மா இதவே பேசினுக்காத, நீ பண்ணதும் தப்புதான் அப்படின்னு ஒரே வார்த்தையில சொல்லிட்டு கம்முன்னு உள்ள போயிடுறான். என்னடா இது இவன் அவ பக்கம் சாயிர மாதிரி இருக்குது.
இவனை அப்படியே விடவே கூடாது, இவன் மனுஷன் எப்படியாச்சும் கலைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் இன்னொரு ஒரு பிளானை போடுறதுக்கு உள்ள போயிடுறா. அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கும் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.